மணிமகுடம் சூடும் யோகம் தரும் குரு பகவான், சந்தோஷ வாழ்வு தரும் சுக்கிரன் வீட்டில் அமர்ந்து சுக்கிரனின் நற்குணங்களையும் குருவின் நற்குணங்களையும் சேர்த்து இந்த ஒரு வருட காலமும் வாரி வழங்கப் போகிறார். புத்தியின் ரூபமான குருவின் பார்வை கன்னிராசியில் விழுவதால் எந்த விஷயத்திலும் அறிவு மிகுதியாகும் தன்மை மேலோங்கும். காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் வீடு சுக்கிரன் வீடு ஆவதால் எந்த விஷயத்தை பற்றியும் வாதாடும் திறமை அதிகம் ஆகும். பேச்சால் எல்லோரையும் வெற்றி கொள்ளும் திறமை உண்டாகும். எந்த இடத்தில் எப்படி பேசி வெற்றி அடையலாம் என்ற நுணுக்கம் புலப்படும். அரசியல் மேடையோ ஆன்மீக மேடையோ எதுவானாலும் மக்களை கவரும் வண்ணம் பேசும் ஆற்றல் உண்டாகும். இதனால் அரச பதவி கூட தேடி வரும். தொண்டர்கள் கூட்டம் அலைமோதும். புகழின் உச்சிக்கே செல்லும் காலம் இதுவே. ஒரு காரியம் எந்த விதத்தில் முடியும் என்பதை யூகித்து உணரும் ஆற்றல் அதிகமாவதால் உயர் பதவியில் உள்ளவர்கள் உங்களை அறிவுரை கேட்டு நடப்பர். அதனால் மாலையும் மரியாதையும் கிடைத்த வண்ணம் இருக்கும். பெரிய பெரிய நிறுவனங்களில் பணம் புழங்கக்கூடிய இடங்களில் உயர்ந்த தலைமை பதவி கிட்டும். எந்த தொழில் செய்தாலும் பணம் சேர்ந்த வண்ணமும் இருக்கும். ஒன்பதாம் இடத்தில் குரு இருப்பதால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகவும் நல்ல விதத்திலும் முடியும். எந்த தொழில் செய்தாலும் திறமையாகவும் நுணுக்கமாகவும் செய்யும் காலம் ஆகும். இவர் செய்யும் தொழிலில் தனித்துவம் தெரியும். வெளிநாடு சென்று படிக்கவோ வேலை செய்யவோ செல்லும் யோகம் கிட்டும். நவீன வசதிகளுடன் கூடிய வசந்த மாளிகை அமையும். புதிய சொகுசு கார்கள் சொந்தமாக அமையும். கோடி நட்சத்திரங்களுக்கு நடுவில் தோன்றும் சூரியன் போல் இவரை கண்டால் எதிரிகள் தெரியாமல் மறையும் நிலை உருவாகும். இக்காலத்திலே தங்கம் தங்கும் அங்கம் எங்கும். உடம்பை கோவிலாக்கி இறை உணர்வு எனும் பேரானந்தத்தை அடைந்த சித்தர்களை வணங்க எல்லாவற்றிலும் மேன்மை உண்டாகும். செந்தமிழ் தேன்மொழியாள், நிலாவென சிரிக்கும் மலர்கொடியாள், பேரழகு படைத்தவள் மனைவியாக அமைவாள்.